ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய பேருக்கு கிழக்கிந்திய கம்பெனியை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இந்தியாவை இரநூறு ஆண்டுகளாக ஆண்ட கிழக்கிந்திய கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க முதல் தொழிற்சாலையை எங்கு நிறுவினாங்க, எந்த பொருட்கள் மூலியமாக இந்தியாவை அவங்க கொள்ளையடிச்சாங்க, எப்போது யாரால தொடங்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், எதனால் தனிப்பட்ட இராணுவத்திற்கு அதிக முதலீடு செஞ்சாங்க, இந்திய ஊழியர்களை பணி அமர்த்தினாங்க அங்கே அப்படின்ற கேள்விக்கு பதில் இந்த பதிவில் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் வீழ்ச்சிக்கு காரணம் என்ன, புதிய முதலாளி யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆங்கிலேயர்கள் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அதற்கு அவர்களுக்கு உதவியாக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி தான். இந்தியாவில் இருந்து ஐரோப்பாவிற்கு மசாலா, தேநீர் மற்றும் அயல்நாட்டு பொருட்களை இறக்குமதி செய்வதற்காக ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நிறுவப்பட்டிருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி ஏழுல ஹெக்டர் என்ற நிறுவன கப்பல் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செஞ்சு இந்தியாவை அடைஞ்சிருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறில் தான் இந்த நிறுவனம் தன்னுடைய முதல் தொழிற்சாலையை மேற்கு வங்காளத்தில் இருக்கிற கல்கத்தாவில் நிறுவினாங்க. இந்த கிழக்கிந்திய நிறுவனம் பார்த்திங்கன்னா வர்த்தக நிறுவனத்துக்கு மட்டும் இல்லாமல் ஆசியா முழுவதும் ஆங்கிலேயர்கள் தங்கள் பேராசை விரிவுபடுத்த உதவிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் வலிமை மிக்க இராணுவத்தை கொண்டிருந்தது அப்படின்னும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் முழு ஆதரவை பெற்றிருந்தது அப்போது அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு வரை பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் இவங்க சில பொருட்கள் மூலயமா வர்த்தகம் செஞ்சு இந்தியாவை கொள்ளடிச்சிருக்காங்க. அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாலா, தேநீர், ஜவுளி மற்றும் ஒபியம். ஒபியம்னா போதைப் பொருள் அப்படின்ற அர்த்தம். அதாவது ஆப்கானிஸ்தானில் விவசாயம் செய்யக்கூடிய இந்த பொருளை வச்சு தான் இந்தியாவை இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிறுவனம் எப்போது தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியின் ஆரம்பம் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி அறுநூறு அந்த வருஷத்துல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. முதலாம் ராணி எலிசபெத் இந்தியாவில் வர்த்தகம் செய்வதற்கான உரிமத்தை வழங்கிய போது தான் தொடங்கியது. தனிநபர்கள் பணத்தை வந்து முதலீடு செய்து லாபங்களை பகிர்ந்து கொள்ளும் ஒரு தனித்துவமான நிறுவனமாக இது செயல்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, கம்பர்லேண்ட் ஏர்ல் தலைமையில் இரநூத்தி பதினைந்து வர்த்தகங்கள் மற்றும் முதலீட்டாளர்களால் நிறுவனம் நிறுவப்பட்டிருக்குது. இவங்களுடைய இராணுவ வலிமை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தனிப்பட்ட இராணுவத்தில் அதிக முதலீடு செஞ்சுருக்காங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் வங்காளத்தில் மட்டும் ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது வீரர்களை கொண்டிருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் லட்சத்தையும் தாண்டி வளர்ந்து வந்தாங்க. ஆரம்பத்தில் பல்வேறு இடங்கள்ல இருந்த வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சில் சீர்திருத்தங்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் மட்டுமே அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நிறுவன வீரர்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மற்ற ஊழியர்களை விட குறிப்பிடத்தக்க வித்தியாசத்தில் அதிகமாகவே இருந்திருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டில் நிறுவனம் சுமார் மூவாயிரத்து ஐநூறு இந்திய ஊழியர்களை வந்து பணி அமர்த்தியிருக்காங்க. இந்த நிறுவனத்தின் வியாபார வளர்ச்சி பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் கடற்படையின் ஆதிக்கத்தால் பயனடைஞ்சிருக்குது. அதாவது இந்திய மசாலா பொருட்களின் வர்த்தகம் தவிர கிழக்கிந்திய கம்பெனி பார்த்திங்கன்னா சீனாவுடைய பீங்கான், பட்டு, கன் பவுடர், இண்டிகோ, காஃபி, வெள்ளி மற்றும் கம்பளி தயாரிப்பதற்கான சால்ட் பீட்டர் இந்த மாதிரியான பல்வேறு பொருட்களை கையாண்டிருக்குது. உலகெங்கிலும் பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை கொண்டு சென்ற நிறுவனத்தின் கப்பல்கள் அதிக ஆயுதங்களை கொண்டிருந்தது அப்படின்னும் ஒவ்வொரு கப்பலிலும் பார்த்திங்கன்னா பொதுவாக முப்பது முதல் முப்பத்தி ஆறு பீரங்கிகளை கொண்டிருந்தது அப்படின்னு தெரிய வருது. சரி, நல்லா போயிட்டு இருந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்த சோதனை என்ன அப்படின்ற மாதிரி பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டு கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் கலைக்கப்பட்டிருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் பிரிட்டிஷ் பேரரசின் ஒரு பகுதியாகவே மாறியிருக்குது. அதே நேரத்தில் பிரிட்டிஷ் கிரீடன் அதன் இந்திய உடைமைகளை தேசியமயமாக்கியது. East India Stock Dividend Redemption Act of ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு சட்டப்படி இந்த நிறுவனத்தை முறைப்படி கலைச்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் அதனுடைய அதிகாரத்தை இழந்தது. இந்த கம்பெனியின் வீழ்ச்சி எப்படி ஆரம்பமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல கிளர்ச்சியை தொடர்ந்து அதன் வீரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்த பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலுல இந்த நிறுவனம் கலைக்கப்பட்டிருக்குது. பல ஆண்டுகளாக கிழக்கிந்திய கம்பெனி செயலற்ற நிலையில இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத வகையில் நிறுவனம் சஞ்சீவ் மேத்தா என்ற இந்திய தொழிலதிபருக்கு சொந்தமானதாக இருக்குது. கிழக்கிந்திய கம்பெனியின் புதிய முதலாளி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியை ஒடுக்குமுறை மற்றும் அவமானத்தின் சின்னமாக இந்தியர்கள் கருதுனாங்க. ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா செயலற்ற நிலையில இருந்ததுக்கு அப்புறம் நிறுவனத்தில் பங்குகளை வைத்திருந்த பங்குதாரர்களின் குழு அதை ஒரு தேநீர் மற்றும் காஃபி வணிகமாக புதுப்பிக்க முயற்சித்தாங்க. சஞ்சீவ் மேத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சில் நிறுவனத்தை வாங்க தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர உணவு, டீ மற்றும் காஃபி விற்பனையில் கவனம் செலுத்தும் ஒரு பிரம்மாண்டமாக மாற்றினார். இந்த நிறுவனத்தின் முதல் கடை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் லண்டனின் அஃப்ளியன்ட் மேஃபேர் பகுதியில் திறக்கப்பட்டிருக்குது. ஆடம்பர உணவுப் பொருட்கள் மற்றும் பரிசு பொருட்களை கையாள்வதோடு செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க நிறுவனத்தின் கோட் ஆஃப் ஆர்ம்ஸ் மற்றும் முத்திரையின் கீழ் வர்த்தகம் செய்வதற்கான அனுமதியையும் மேத்தா பெற்றிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மோகூர் தங்கம் உள்பட நாணயங்களை அச்சிடுவதற்கும் அவருக்கு விருப்பம் இருக்கிறதா தெரியப்படுத்தியிருக்காரு. ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழே இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைசியாக அச்சிடப்பட்ட நாணயம் தான் இது. உங்களுக்கு தேவையான வரலாறு கதைகளை பற்றி நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன். தேவையானவங்க போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.